Social drinker, occasional drinker, அப்பப்போ தான் குடிப்பேன்.
correct
இன்னும் சில பேர் வந்து நான் தண்ணிலாம் அடிக்க மாட்டேன், வெறும் பீர் மட்டும் தான் அடிப்பேன் அப்படின்றாங்க.
கரெக்ட்
அவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கா?
தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்தியன் கவர்மெண்ட்டாகவும் இருக்கட்டும், அதுக்கான or any medical body, Indian Medical Association இருக்கு, நிறைய லிவர் அசோசியேஷன்ஸ் இருக்கு. யாருமே வந்து நீங்க இவ்வளவுதான் அடிக்கணும் அப்படின்னு தைரியமா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நம்ம அதெல்லாம் கேட்கறது இல்லை. ஓகே, ஏன் யார் வந்து ஒரு ட்ரிங்கோட நிறுத்துறா சொல்லுங்க இன்னைக்கு? No one will stop with one drink. Okay, நம்ம போய் கும்பலா ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்தோம் அப்படின்னா ஒரு ட்ரிங்க் போகும். அடுத்து என்ன பண்ண, ஊர்ல இருந்து வந்திருக்கேன், நீ ஒரு ட்ரிங்க் இன்னொன்னு ஊத்து அப்படின்னு அவன் ஒன்று ஊத்துவான், மூணாவது ஆள் ஒன்று ஊத்துவான். ஓகே, குறைஞ்சது நாலஞ்சு ட்ரிங்க் கூட தான் முடியும். நீங்க இதே வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல பாத்தீங்க அப்படின்னா யூகேவா இருக்கும், யூஎஸ்ஆ இருக்கட்டும், எனி யூரோப்பியன் கண்ட்ரியா இருக்கட்டும், ஒரு ஒரு கண்ட்ரியும் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த வீக்குக்கு நீங்க இவ்வளவு ஆல்கஹால் குடிக்கலாம், ஓகே, நீங்க இவ்வளவு குடிச்சிட்டீங்கன்னா இவ்வளவு நாள் பிரேக் தேவைப்படுது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா லிவர் ஒழுங்கா பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல வந்து கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம ஊர்ல வந்து அவ்வளவு தைரியமா வந்து கொடுக்க முடிய மாட்டேங்குது. Because